கேட்டதுமே ஸ்டெப் எடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கமலஹாசன் அவர்கள் பாராட்டியுள்ளார். என்ன என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை பாடும் நிலா என்கின்ற அன்பான பட்டத்தோடு பல ஆண்டுகளாக இசை மாமேதையாக பயணித்து வந்தவர்தான் sp balasubrahmanyam. இவருடைய குரலுக்கு மயங்காத மனிதர்களே இல்லை என்றால் அது கொஞ்சம் கூட மிகையல்ல. அந்த அளவிற்கு தமிழ் மொழி மட்டுமல்லாமல் சுமார் பதினாறு மொழிகளில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி அசத்தியவர் எஸ்பிபி. திரைத்துறையை தாண்டி பழகுவதற்கும் மிகவும் இனிமையானவர் எஸ்பிபி என்பது அவரது ரசிகர்களின் கருத்து. எண்ணற்ற விருதுகள், இயக்கம், பாடல், இசை, நடிப்பு மற்றும் தயாரிப்பு என்று பல்வேறு பரிமாணங்களை எடுத்து தமிழ் திரையுலகில் தனக்கென நீங்காத ஒரு இடத்தோடு பலருடைய மனங்களில் இப்போதும் வலம் வந்து கொண்டிருப்பவர் எஸ்பிபி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி பிறந்த அவர் இந்த கொடிய கொரோனா காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். இந்த சூழலில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட உள்ள இந்த சூழலில் எஸ்பிபியின் மகன் sp charan தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அண்மையில் கோரிக்கை ஒன்றையும் வைத்திருந்தார். அதில் தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர்களுடைய மனதில் வாழ்ந்து மறையாமல் என்றென்றும் வாழ்ந்து வரும் sp balasubrahmanyam அவர்கள் பல ஆண்டு காலம் வாழ்ந்த சென்னை காம்தார் நகர் அல்லது அவர் வசித்த வீதிக்கு எஸ்பிபி பெயரை சூட்ட ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்திருந்தார். இதற்கு இசைத்துறையை சேர்ந்த மற்றும் கலைத்துறையை சேர்ந்த பலரும் ஆதரவு தெரிவித்து வந்த நிலையில் நேற்று செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு முக்கியமான அறிவிப்பினை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருந்தார். அதில் பாடும் நிலா எஸ்பிபி அவர்களது நினைவு நாளில் அவர் வாழ்ந்த காம்தார் நகர் பிரதான சாலைக்கு sp balasubrahmanyam சாலை என பெயரிடப்படும் என்றும் இந்த அறிவிப்பால் அவருக்கு இருக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் ஒருவனாக மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறேன் என்றும் அவர் அறிவித்திருந்தார். இது திரைத்துறையினர் மத்தியில் sp balasubrahmanyam அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒப்பற்ற இசைக்கலைஞரும் எனது மூத்த சகோதரருமான sp balasubrahmanyam அவர்களின் பெயரை சென்னையின் அவர் வாழ்ந்த தெருவுக்கு சூட்டி அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். பாலு அண்ணாவின் ரசிகர்கள் கூட்டத்தில் இருக்கின்ற ஒருவனாக என் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தமிழக முதல்வருக்கு நான் உரித்தாக்குகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு பக்கம் இசைஞானி இளையராஜா அவர்களும் இதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.